Idhayam wishes you a very happy new year.
முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மனநல மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் R B உதயகுமார் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில் வெள்ள நிவாரணப் பணிகளை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் R B Udhayakumar, S P Shanmuganathan மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த R B உதயகுமார், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு இரண்டு கோடி கடன் கொடுத்தேன் என்று ஓ பி எஸ் சொல்கிறார். விட்டால் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது அவரது அப்பா கடன் கொடுத்ததாக சொல்வார். மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணா கட்சி தொடங்குவதற்கு அவர் தாத்தா கடன் கொடுத்ததாக சொன்னாலும் சொல்வார். ஓ பி எஸ் சரியான மனநிலையில் இருக்கிறாரா என்பது தெரியவில்லை. இவர் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக ஜெயலலிதாவை தாழ்த்தி சொல்வதை எந்த தமிழர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் மனநிலை சரியான நிலை இருக்கிறதா என்பது சந்தேகத்திற்கு உட்பட்டது. பரிசோதனைக்கு அவரை உட்படுத்த வேண்டும் என்றார்.
இவர் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக அம்மா அவர்களை தாழ்த்தி சொல்வது என்பது ஒரு வஞ்ச புகழ்ச்சி. ஆஹ் இது வந்து எந்த தமிழரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவர் தன் நிலை தடுமாறி, தன் நிலை தவறி, மனநிலை சரியான நிலையில இருக்கிறதா என்பதை சந்தேகத்துக்கு உட்பட்டது. இது முதல்ல பரிசோதனைக்கு உட்படுத்தணும். அவரை மனநல பரிசோதனைக்கு ஓ பன்னீர்செல்வத்தை பரிசோதனைக்கு உட்படுத்தினாதான் இது மாதிரி அவர் பேசுறத நம்ம வருங்காலத்தை தடுக்க முடியும். இல்லாட்டா இது மாதிரி பல உளறல்கள் பல உளறல்களை அவர் வெளியிடக்கூடும். அது வந்து எந்த தாக்கத்தையும் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தாது. ஆகவே அவர் சிறைக்கு போவார், இவர் சிறைக்கு போவார் என்று சொன்னால் தன் வினை தன்னை சுடும் என்பதை போல முதல்ல அவர் வந்து தன்னை பரிசுத்தமானவர் என்று காட்டிக்கொண்டு நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது, தான் பரிசுத்தமானவன் என்பதை நிரூபித்து விட்டு பிறகு அவர் பிறர் மீது அவர் கை நீட்டி எந்த குறையும் குற்றமும் சொல்லலாம்.